السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் முன்னூற்றி நான்கு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூற்றி நான்காம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபதுலில் ஜூஇ வஹஷூனத்தில் ஐஷி வல் இக்திஸாதி அலல் கலீலி மினல் மஅகூலி வல் மஷ்ரூபி வல் மல்பூசி வகைரிஹா மின் ஹுதூதின் நஃப்சி வ தர்க்கு ஷஹவாத் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹினுடைய முன்னூற்றி நான்காம் நாள் பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸானது அபூ தொல்ஹா ரதியுல்லாஹு அன்ஹுவின் வீட்டில் நடந்த விருந்து என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸானது ஒரு ஒரு சம்பவத்தை பற்றி, ஒரு நிகழ்வை பற்றி பேசக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இன்னும் இந்த ஹதீஸில் மொத்தம் ஐந்து ரிவாயத்துகள் சொல்வார்கள். அப்ப அசலான ஒரு ரிவாயத், ஒரு அறிவிப்பு இருக்கும். அதல்லாத ஒரு நான்கு ரிவாயத்துகள், ஒரு நான்கு அறிவிப்புகளையும் கூடுதலாக நமக்கு சொல்வாங்க. அப்போ அந்த ஐந்து ரிவாயத்துகளையும் என்னென்ன சொல்லப்படுது என்பதை பற்றி பேசக்கூடிய ஒரு ஹதீஸ். இப்ப இந்த ஐந்து ரிவாயத்துகள்ல முதலாவது ரிவாயத் என்பதுதான் ஒரு நீண்ட செய்தியாக இருக்கு. முதலாவது அறிவிப்பு. அப்ப அந்த முதலாவது அறிவிப்பை மாத்திரம் அதில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன, அதனுடைய தர்ஜுமா என்ன என்பதை மாத்திரம் நம்ம இந்த பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். மீதமுள்ள அந்த நான்கு ரிவாயத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடமான அந்த முன்னூற்றி ஐந்தாவது பாடமான அந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம்.
இப்போ இந்த முதல் ரிவாயத்தில், இந்த முதல் அறிவிப்பில் சொல்லப்படக்கூடிய செய்தி, அதனுடைய கருத்து சுருக்கம் என்னன்னா, ஒரு முறை அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய மனைவியான அந்த உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வராங்க. வந்து சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குரலை நான் கேட்டேன் இன்னைக்கு. அந்த குரலில் ஒரு பலவீனம் என்பது இருந்துச்சு. அந்த பலவீனத்தின் மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பசியோடு இருக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பசித்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் உங்க குரல் இவ்வளவு மென்மையாக இவ்வளவு ரொம்ப பலவீனமாக இருக்கு என்பதை நான் அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய மனைவியிடத்தில் சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் யாருன்னா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அவங்க யாரு? இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகனாக இருக்கிறார்கள். அவர்களின் வழிபிறந்த ஒரு மகன் அவங்க தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க தான் அந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்னுடைய தந்தையான அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியான என்னுடைய உம்மாவான அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹாவிடம் இந்த செய்தியை சொன்னாங்க. இப்ப சொல்லிவிட்டு கேட்டாங்க அவங்க, உங்களிடம் ஏதாவது உண்ண எதுவும் உணவு இருக்குதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கொடுக்கிறது ஏதாவது உணவு இருக்குதாமா என்பதாக கேட்டாங்க. அப்போ என்னுடைய உம்மா உம்மு சலீம் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, ஒரு தொழு தொழு கோதுமைகளான தொழு கோதுமை அது மூலமாக ஆன ரொட்டிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டு வந்தாங்க. அதை வச்சு தனக்குரிய அந்த தலையில் போடக்கூடிய முக்காடு துணி இருக்குமா இல்லையா, அந்த முக்காடு துணியில ஒரு பகுதியை எடுத்து அந்த ரொட்டிகளை சுத்தினாங்க. அந்த ரொட்டிகளை சுத்தி பிறகு அந்த ரொட்டியை என்னுடைய ஆடைக்குள்ளே மறைத்து வைத்தார்கள். அப்போ அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என் ஆடைக்குள்ளே எங்க உம்மா மறைச்சு வச்சாங்க. மறைத்து வைத்து அதனுடைய இன்னொரு பகுதியை என்னிடம் தந்தார்கள். அப்போ கொஞ்சம் ரொட்டியை எடுத்து மறைச்சு வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ரொட்டியை என்னிடத்தில் தந்தார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் என்ன அனுப்புனாங்க இந்த ரொட்டியை கொண்டு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் நான் போனேன். போன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்களோடு சில சஹாபாக்களும் பள்ளியில் உட்கார்ந்தவர்களாக இருந்தார்கள். இப்ப பள்ளிவாசல் அமர்ந்திருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி நான் போய் நின்னேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களா உன்னை அனுப்பினார்கள், உன்னுடைய வாப்பா அபூ தல்ஹா அவங்களா அனுப்புனாங்க அப்படின்னு கேட்டவொடனே நான் சொன்னேன், ஆமாம் யா ரசூலல்லாஹ் என்பதாக நான் சொன்னேன். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, விருதுக்காக வேண்டியா அவர் அழைத்தார் என்பதாக கேட்டார்கள். அப்போ அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஆமாம் யா ரசூலல்லாஹ், விருந்துக்காக தான் அழைத்தாங்க என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த கூட இருக்கக்கூடிய எல்லா சஹாபாக்களையும் பார்த்து எழுந்து வாருங்கள், நம்ம அபூ தல்ஹா ரலியல்லாஹுடைய வீட்டில் போய் விருந்து சாப்பிடுவோம், எழுந்து வாருங்கள் என்பதாக சொன்னாங்க. இப்ப அனஸ் ரலியல்லாஹு நினைச்சதோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் இன்னும் சில சஹாபாக்களுக்கு மாத்திரம்தான் அந்த இருக்கக்கூடிய கொஞ்சம் ரொட்டியை தர முடியும். அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் இருக்கு. அதனால் சில நபர்களை மாத்திரம்தான் அழைக்க வந்தாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரோடு கூட இருந்தவர்கள் அத்தனை பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பேர் அந்த அளவிற்கு இருக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. இப்ப அந்த நபர்கள் இருப்பாங்கன்னு இவங்க நான் எதிர்பார்க்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் இவங்களை கூப்பிட்டு அப்படியே அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் வந்தாங்க. வீட்டிற்கு வந்து உம்மு சுலைமே என்பதாக அழைத்தார்கள். உம்மு சுலைமே, என்னுடைய தோழர்களான ஸல்லல்லாஹு அலைஹி என்னுடைய தோழர்களான அந்த சஹாபாக்கள் அவர்களுக்கு நீங்க என்ன உணவு வச்சிருக்கீங்க, அப்போ என்ன உணவு வச்சிருக்கீங்க என்பதாக கேட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எடுத்து வர சொல்றாங்க. அப்போ உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னாங்க, உம்மு சுலைமே, தன்னுடைய தோழர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வருகிறாங்க, வந்து விட்டாங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம உணவு வழங்குறதுக்கு எதுவுமே நம்மள்ட்ட இல்லையே என்று அவங்க கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, அல்லாஹும் அவனுடைய தூதருமே அல்லாஹும் ரசூலுமே மிக அறிந்தவர்களாக இருக்கிறார்கள், என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சொன்னாங்க. அப்போ அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்து சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திச்சாங்க. சந்தித்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் தன்னுடைய வீட்டுல நுழையிறாங்க. அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹுடைய வீட்டுல நுழையிறாங்க. நுழைந்து அதுபோலவே உம்மு சுலைமே, உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த என்ன இருக்குது அதை எடுத்துட்டு வாங்க, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது அதை நீங்க கொண்டு வாங்க என்பதாக சொன்ன பொழுது அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அந்த ரொட்டியை அவர்கள் கொண்டு வந்தாங்க. அவங்களிடம் இருக்கக்கூடிய கொஞ்சம் ரொட்டியை அவங்க கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இதை நீங்கள் துண்டாக ஆக்குங்கள், இதை பிச்சு போடுங்க என்பதாக சொன்னாங்க. அதுபோலவே அவர்கள் பிச்சு போட்டார், அதை பிச்சு போட்டாங்க. பிச்சு போட்ட உடனே அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு நெய் உள்ள தோல் பாத்திரத்தை அதுல பிழிஞ்சாங்க. அப்படியே அதுல பிழிஞ்சு அப்படி சால்னாவாக்குனாங்க நெய் உள்ள ஒரு பாத்திரத்தை. அப்போ பிழிந்து அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்தாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் நாடியபடி அவர்களும் அதில் துஆ செய்தார்கள். அப்போ அதில் பரக்கத்து உண்டாகுவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சு அதுல ஊதுனாங்க. ஊதிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்து நபர்களுக்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொல்றாங்க, பத்து நபர்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுங்க, பத்து நபர்களை வர சொல்லுங்க, என்னுடைய தோழர்களிலிருந்து ஒரு பத்து நபரை வர சொல்லுங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வந்தாங்க. வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. சாப்பிடுங்க. இப்போ வயிறு நிறைய அவர்கள் சாப்பிட்டு விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். இப்போ இன்னொரு பத்து நபரை கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அது போலவே பத்து நபர் உள்ளே வரப்பட்டார். அப்போ அழைத்து வரப்பட்டு அவரும் சாப்பிட சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களும் நல்லபடியாக சாப்பிட்டு வயிறு நிரம்ப சாப்பிட்டு அவங்களும் போயிட்டாங்க. பின்பு இன்னொரு பத்து நபர், இப்படி பத்து பத்து நபர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்து ஒவ்வொருவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட வைத்து வெளியேற்றினார்கள்.
அப்போ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படி அந்த பத்து பத்து நபர்களாக சாப்பிட்டு எங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும், அது சஹாபாக்கள் அனைவர்களும் ஒரு எண்பது எழுபது நபர்கள் இருப்பார்கள். அந்த எண்பது எழுபது நபர்கள் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் முழுவதுமாக அந்த கொஞ்சம் ரொட்டிகளை அந்த நெய்யை வைத்து அந்த சால்னாவை வைத்து அவர்களை உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். உண்டு முடித்து அவர்கள் வயிறு நிரம்ப சாப்பிட்டு விட்டார்கள் என்பதனை இந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப இந்த ஒரு நிகழ்வு தான், இந்த ஒரு நிகழ்வை பற்றி பேசக்கூடிய ஒரு ஹதீஸாக தான் அந்த ஹதீஸானது அமைகின்றது. இப்போ இதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய ஒரு முழு கருத்து சுருக்கமாக இருக்கு. இந்த ஹதீஸிற்கான தர்ஜுமா, அதனுடைய விளக்கம், கூடுதல் செய்திகள் எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். ஐநூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது ஐநூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அனசின் ரதியுல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அனஸ் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கால அபூ தல்ஹத லி உம்மி சுலைமின், அபூ தல்ஹா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னதாக அனஸ் ரதியுல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. யாரிடத்தில்? உம்மு சுலைம். அந்த அபூ தல்ஹா ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியான உம்மு சுலைம் ரதியுல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அபூ தல்ஹா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கது சமிஅத்து, திட்டமாக நான் செவியுற்றேன், சௌத்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சப்தத்தை நான் செவியுற்றேன். லைஃபன், பலவீனமான நிலையில், பலவீனமாக இருந்த நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சப்தத்தை நான் செவியுற்றேன். ஆரிஃபு ஃபீஹி, அந்த சப்தத்தில் நான் அறிந்து கொண்டேன், அல் ஜூஅ, பசியை நான் அறிந்து கொண்டேனே, அத்தகைய ஒரு பலவீனமான சப்தத்தை நான் கேட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சப்தம் ரொம்ப பலவீனமாக இருந்துச்சு, அந்த சப்தத்தை நான் கேட்டேன். அதனால ஃபஹல் இன்தகி மின் ஷைஇன், உங்களிடத்தில் ஏதேனும் ஒரு விஷயத்திலிருந்து முண்ட உள்ளதா, அப்ப ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போய் கொடுக்கறதுக்கு ஏதாச்சும் இருக்குதா உங்களிடத்துல என்று கேட்ட பொழுது, ஃபகாலத், அதற்கு அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, நஅம், ஆமாம் இருக்கின்றது என்பதாக சொல்லி, ஃபஅஹ்ரஜத் அக்ராசம் மின் ஷஈரின், தொழுகோதுமையிலிருந்தும் உள்ள ரொட்டிகளை, சில ரொட்டிகளை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். இப்போ தொழுகோதுமையால் செய்ய செஞ்ச சில ரொட்டி, அந்த ரொட்டிகளை எடுத்துட்டு வந்தாங்க. வந்து சும்மா பிறகு அகதத்த ஹிமாரல்லஹா, தனக்குரிய அந்த முக்காடு துணி துணியை அவர்கள் எடுத்தார்கள். அப்போ ஹிமாரன்னு சொன்னா தலையில் போடக்கூடிய முக்காடு துணி இருக்குமா இல்லையா, அதற்கு தான் ஹிமாருன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த துணியை அவர்கள் எடுத்து ஃபலஃபத்தில் ஹுபஸ, ரொட்டியை சுத்தினார்கள். பிபஅதிஹி, அந்த துணியினுடைய சில பகுதிகளை கொண்டு ரொட்டியை சுத்தினாங்க. ரொட்டி அப்படியே அதுல அந்த துணியால சுத்தி சும்மா பிறகு தஸ்ஸத்துஹு, அதை அவர்கள் மறைத்தார்கள். தஹத்த சௌபி, என்னுடைய ஆடையின் கீழ் அவர்கள் மறைத்தார்கள். யார்? அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னுடைய ஆடையின் கீழ் எங்களுடைய என்னுடைய உம்மா மறைச்சாங்க. வரத்தத்னி பிபஅதிஹி, இன்னும் அதிலிருந்து சில துண்டினை சிலதை கொண்டு மற்ற ஒன்றை கொண்டு எனக்கு அவர்கள் திருப்பி கொடுத்தார்கள். என்னுடைய ஆடையின் கீழே சில விஷயத்தை அந்த ரொட்டியிலிருந்து சில விஷயத்தை மறைச்சி சிலதை என்னிடத்தில் அவர்கள் கொடுத்து அனுப்பினார்கள். கொடுத்து சும்மா பிறகு அரசலத்னி, என்னை அவர்கள் அனுப்பினார்கள். இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் என்னை என்னுடைய உம்மா அனுப்புனாங்க. அப்போ ஃபதஹபது பிஹி,
அந்த சில ரொட்டியைக் கொண்டு நான் சென்றேன்.
வஜத்து ரசூலுல்லாஹி ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நான் பெற்றுக்கொண்டேன். ஜாலிசன், அமர்ந்தவர்களாக நான் பெற்றுக்கொண்டேன். ஃபில் மஸ்ஜிதி, பள்ளிவாசலில் அமர்ந்தவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பெற்றுக்கொண்ட. வமஅஹுன் நாசு,
இன்னும் அவர்களோடு மக்களாகிறவர்கள் இருக்கும் நிலையில்.
அப்போ ஃபகுந்து அலைஹிம், இன்னும் அவர்களுக்கு மத்தியில் நான் நின்றேன். அப்போ அவர்களுக்கு அருகாமையில் நான் நான் நின்றேன். அவர்கள் முன்னிலே நின்ற பொழுது ஃபகால லீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் அல்லாஹின்னு போட்டிருக்காங்க, இது தவறு, ரசூலுல்லாஹ் என்பது வரணும், நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் கேட்டார்கள், அர்சலக அபூ தல்ஹத, அபூ தல்ஹாவா உன்னை அனுப்பினார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்போ ஃபகுல்து, அப்பொழுது நான் சொன்ன, நஅம், ஆமாம், என்னுடைய தந்தை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அனுப்புனாங்க என்று நான் சொன்னேன். அப்போ ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கேட்டார்கள், அலி துஆமின், உணவிற்காக வேண்டியா அனுப்பினார் என்று கேட்டாங்க. அப்போ ஃபகுல்து, அப்பொழுது நாம் அப்பொழுதும் நான் கூறினேன், நஅம், ஆமாம், உணவிற்காக வேண்டிதான், உங்களுக்கு உணவு கொடுப்பதற்காக வேண்டிதான் என்னை அனுப்பினார்கள் என்பதாக நான் கூறினேன். அப்போ ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கூமு, நீங்கள் எழுந்து வாருங்கள். சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, நீங்க எழுந்து வாருங்கள் என்பதாக சொன்னார்கள். ஃபந்தலகு, அவர்கள் சென்றார்கள். அப்போ சஹாபாக்கள் சென்று விட்டார்கள், சென்றார்கள். வந்தலக்து பைன ஐதீஹிம், அவர்களுக்கு மத்தியில் நானும் சென்றேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவங்களுக்கு மத்தியில நானும் போனேன். ஹத்தா இறுதியில் ஜிஅத்து அபா தொல்ஹத, அபூ தொல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பக்கம் அவரிடத்தில் நான் வந்தேன். வந்து ஃபஅக்பரத்துஹு,
அவர்களிடம் நான் அறிவித்தேன்.
அப்ப இப்படிலாம் நடந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கூப்பிட போனேன், அவங்க எல்லா சஹாபாக்களையும் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க என்ற செய்தியினை என்னுடைய வாப்பாவான அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல நான் சொன்னேன். அப்போ ஃபகால அபூ தல்ஹா, அப்பொழுது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், யா உம்ம சுலைமின், உம்மு சுலைமே, கத் ஜாஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்து விட்டார்கள். பின்னாசி, மக்களை கொண்டு வந்து விட்டார்கள். வலைஸ இந்தனா, இன்னும் நம்மிடத்தில் இல்லையே, மா நுத்இமுஹும், அவர்களுக்கு நாம் உணவளிக்கக்கூடிய ஒன்று எதுவும் நம்மிடத்தில் இல்லையே. அப்ப அவங்களுக்கு உணவு தரத்துக்கு நம்மள்ட்ட எதுவும் கிடையாது, என்ன செய்கிறது அப்படின்னு கேட்ட பொழுது ஃபகாலத், அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அஅலமு, அல்லாஹும் அவனுடைய தூதருமே மிக அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அப்போ ஃபன்தலக அபூ தல்ஹத, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சென்றார்கள். ஹத்தா இறுதியில் லகிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சந்தித்தார்கள். ஃபஅக்பல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஅஹு, அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களோடு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்னோக்கினார்கள். முன்னோக்கி ஹத்தா இறுதியில் தஹலா, அவர்கள் இருவரும் வீட்டில் நுழைந்தார்கள். அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இருவரும் அந்த வீட்டில் நுழைந்தார்கள். அப்போ ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள், சொன்னார்கள், ஹலும்மி, என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், மா இந்தகி யா உம்ம சுலைமின், உம்மு சுலைமே உங்களிடத்தில் இருக்கும் ஒன்றினை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க, உங்களிடத்தில் இருக்க என்று உங்களிடம் என்ன இருக்குதோ அதை நீங்க கொண்டு வாருங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஃபஅதத், அப்பொழுது அவர்கள் வந்தார்கள், பிதாலிகல் ஹுபுசி, அந்த ரொட்டியை கொண்டு அவர்கள் வந்தார்கள். தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த ரொட்டியை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல வந்தாங்க. இப்போ ஃபஅமர பிஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரொட்டியை கொண்டு ஏவினார்கள். ஃபஃபுத்த,
அது துண்டாக்கப்பட்டது.
இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவல் கொடுத்தாங்க, அதை துண்டாக்குவதற்கு அந்த ரொட்டியை பிச்சு போடுங்க என்பதாக சொன்னார்கள். அது துண்டாக்கப்பட்டு விட்டது. அப்போ வஅஸரத் அலைஹி, அந்த அந்த ரொட்டியின் மீது பிழிந்தார்கள். உம்மு சுலைமின் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிழிந்தார்கள். உக்கத்தன், உக்கத்தன் சொன்னா ஒரு நெய்யால் ஆன பாத்திரம். இப்போ நெய்யால் ஆன ஒரு பாத்திரத்தை அதில் பிழிந்தார்கள். அதுல பிழிந்து ஆதமத்துஹு,
அந்த ரொட்டிக்கு ஆணமாக ஆக்கினார்கள்.
அப்போ அதை அவங்க சால்னாவாக ஆக்குனாங்க. அந்த நெய்யை அவர்கள் பிழிந்து அதுல சால்னாவாக ஆக்குனாங்க. அப்போ சும்ம கால ஃபீஹி
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரொட்டியில் சொன்னார்கள்,
மாஷா அல்லாஹு ஐயகூல, அவர்கள் சொல்வதை அல்லாஹ் நாடிய ஒன்றை ஒன்றினை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லணும்னு அல்லாஹ் நாடுனானோ அந்த ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயத்தில் சொன்னார்கள். இப்ப என்னன்னா அதில் பரக்கத்து உண்டாகுவதற்கு, அதில் அபிவிருத்தி உண்டாகுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள் என்பதனை இதன் மூலமாக சொல்லித் தராங்க. சும்மா பிறகு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதல் அஷரத்தின், பத்து நபர்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொன்னாங்க. அப்ப பத்து நபர்கள் உள்ள வர அனுமதி கொடுங்க என்று சொன்ன பொழுது பதினலகும் அந்த பத்து நபர்களுக்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அனுமதி கொடுத்தார்கள். ஃபஅகலு, அவர்கள் சாப்பிட்டார்கள். அந்த பத்து நபர்களும் சாப்பிட்டாங்க. ஹத்தா இறுதியில் ஷபிஉ, அவர்கள் வயிறு நிரம்பி விட்டார்கள். அப்ப வயிறு நிரம்பும் அளவிற்கு அவர்கள் சாப்பிட்டு விட்டார்கள். சும்மா பிறகு ஹரஜு, அவர்கள் வெளியாகி விட்டார்கள். நல்ல வயிறு நிரம்ப நல்லா சாப்பிட்டு அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க, வெளியாகி விட்டார்கள். இப்போ சும்மா பிறகு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எதில் ஆஷரத்தில், மற்றொரு பத்து நபர்களுக்கு அனுமதி கொடுங்கள் என்று சொன்னாங்க. அப்போ அதனலகும் அவர்களுக்கும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். ஃபஅகலு, அப்பொழுது அவர்களும் சாப்பிட்டார்கள். ஹத்தா ஷபிஉ, அவர்கள் வயிறு நிரம்பும் வரையிலும் அவர்களும் சாப்பிட்டார்கள். சும்மா பிறகு ஹரஜு, அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். இப்போ அவங்களும் நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டு அவங்களும் வெளியே போயிட்டாங்க. இப்போ சும்மா பிறகு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எதல்லி ஆஷரத்தின், மற்றொரு பத்து நபர்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று சொன்னாங்க. அப்போ ஃபஅதனலஹும், அவர்களுக்கும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். ஃபஅகலு, அப்பொழுது அவர்களும் சாப்பிட்டார்கள். ஹத்தா ஷபிஉ, இறுதியில் அவர்களும் வயிறு நிரம்பி விட்டார்கள். தும்ம ஹரஜு, பிறகு அவர்களும் வெளியேறி விட்டார்கள். அவங்களும் நல்லபடியாக சாப்பிட்டு அவங்களும் போயிட்டாங்க. சும்மா பிறகு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் சொன்னார்கள், எதல் ஆஷரத்தின், பத்து நபர்களுக்கு அனுமதி தாருங்கள், வேற ஒரு மற்ற ஒரு பத்து நபர்களை வர சொல்லுங்க என்று சொன்னாங்க. பதினழகும் அப்பொழுது அவர்களுக்கும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதி தந்தார்கள். ஹத்தா இறுதியில் அகலல் கௌமு, கூட்டத்தார்கள் சாப்பிட்டார்கள். குல்லுகும், அந்த கூட்டத்தார்கள் ஒவ்வொருவர்களும் அனை அனைவர்களும் அந்த கூட்டத்தார்கள் சாப்பிட்டார்கள். வஷபிஉ, இன்னும் அந்த அனைவர்களும் வயிறு நிரம்பும் விட்டார்கள். அந்த வந்த கூட்டம் இருக்குதா இல்லையா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த அந்த சஹாபாக்கள் கூட்டம் இருக்குதா இல்லையா, அவர்கள் அனைவர்களும் அந்த ரொட்டியை முழுவதுமாக சாப்பிட்டு அவர்கள் வயிறு நிரம்பி விட்டார்கள் என்று சொல்றாங்க. வல் கௌமு,
இன்னும் அந்த கூட்டமாகிறது
சபஊன ரஜுலன்,
ஆண்களால் எழுபது நபர்கள் இருந்தார்கள். அவ் அல்லது சமானூன எண்பது நபர்கள் இருந்தார்கள்.
கூட்டத்தார்கள் அத்தகைய நபர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதனை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி.
இந்த ஹதீஸின் மீது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் ஒன்றுபட்டுள்ளார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதுதான் ஐநூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸ். இப்போ நம்ம இப்போ பார்த்தது அசலான ரிவாயத்தான இந்த முதல் ரிவாயத்தினுடைய செய்திகளை பற்றி முழுமையாக நம்ம பார்த்தோம்.
இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த பாடம் என்பது பசியை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருக்கு, ஒரு எளிமையான வாழ்க்கையை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருக்கு, இருப்பதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளுதல் என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாகவும் இருக்கு. இந்த ஹதீஸானது இங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பசியை பற்றி பேசக்கூடியதாக இருக்கு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? ஈருலக தலைவர். அவர்களே அந்த குரல் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா இல்லையா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குரலை நான் பலவீனமான ஒரு நிலையில கேட்டேன். இதன் காரணமாக, பசியின் காரணமாக அவருடைய குரல் ரொம்ப பலவீனமா இருந்துச்சு. அந்த நிலையில் நான் அவர்களுடைய குரலை கேட்கக்கூடியவனாக இருந்தேன் என்று சொன்னார்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு பசியோடு வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நினைச்சிருந்தா, அவர்கள் நாடி இருந்தா, அவர் யாரிடத்திலேயே கேட்டா அங்கு ஆடம்பரமான உணவுகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ சஹாபாக்களே எத்தனையோ பணக்கார சஹாபாக்கள், எத்தனையோ தூமாளுகள், வசதி படைத்தவர்கள் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்டாங்கன்னு சொன்னா அவர்களெல்லாம் அள்ளி கொடுத்து விடுவார்கள். தன்னுடைய சொத்தை முழுவதுமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலடியில் கொட்டி விடுவார்கள். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த குறைந்த விஷயத்தை கொண்டு அவர்கள் போதுமாக்கி கொண்டார்கள். அவர்கள் ஏழ்மையான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக, இன்னும் பசித்தவர்களாக தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள் என்ற ஒரு விஷயத்தினை இங்கு இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித்தராங்க. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த அசல் ரிவாயத்தான இந்த முதல் ரிவாயத்தினுடைய செய்திகளை நம்ம பார்த்தோம். இதற்கு கீழே ஒரு நான்கு ரிவாயத்துகள் புருவாக எக்ஸ்ட்ராவாக ஒரு நான்கு ரிவாயத்துகள் நமக்கு சொல்லுவாங்க. இந்த ரிவாயத்துகளும் கிட்டத்தட்ட நமக்கு இங்கு சொல்லப்பட்ட அதே செய்தி தான், கொஞ்சம் மாற்றமாக, சில கருத்துகள் மாற்றமாக, சில எக்ஸ்ட்ரா செய்திகளோடு இங்கு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார், சில கூடுதல் செய்திகளோடு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்ப அந்த நான்கு ரிவாயத்துகளுக்கான தர்ஜுமா, அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய கருத்து சுருக்கங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.